அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு புதுசாக ஒரு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை சேரும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்தை வந்து துவங்கியிருக்கிறாங்க. கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா, ப்ளஸ் டூ படிப்பை முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வி ப பயிலும் அனைத்து வகையான மாணவிகளுக்கும் புதுமை பெண் அப்படின்ற ஒரு திட்டத்தை மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வழங்கக்கூடிய உதவித்தொகை வழங்கக்கூடிய புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தை வந்து தொடங்கியிருந்தாங்க. இப்போ அதே போல் மாணவர்களுக்கும் இந்த பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் என்னது தமிழ் புதல்வன் திட்டம். அது வந்து இந்த ஆண்டு முதல் தொடங்கியிருக்கிறதா ஏற்கனவே அறிவிப்பு சட்டசபையில் சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கான அரசாணை வெளியிட்டு அதுக்கான அமௌண்ட்டு தான் ஒதுக்கியிருக்காங்க. அந்த தமிழ் புதல்வன் திட்டம் யாருக்கானது, எப்படி வந்து நம்ம வந்து விண்ணப்பிக்கணும், அதை விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, அது யார் யாரெல்லாம் அந்த வந்து எலிஜிபிள், ஸோ அது எப்போத்துலேருந்து அந்த ஸ்காலர்ஷிப் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வரும், அதை பற்றி தான் அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, இதுதான் வந்து அந்த அரசாணை. இருபத்தி மூணாந்தேதி அந்த அரசாணை வெளியிட்டிருக்காங்க. நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏற்கனவே வந்து சட்டசபையில் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னாக்கா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த கல்வியாண்டுக்கான புதுசாக ஒரு திட்டத்தை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து புதுமை பெண் அப்படின்ற திட்டம் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்கள் எல்லா வகையான கல்லூரிகள் ரெகுலர் மோடில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா. அது எதுனா ஆர்ட்ஸாக இருக்கலாம், சயின்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டிகிரியாக இருக்கலாம், இன்ஜினியரிங்காக இருக்கலாம், மெடிசனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே சரி, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு உயர்கல்வியை சேர்ந்த மாணவிகளுக்கு மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபா. அவங்க எத்தனை வருஷம் டியூரேஷன் வருது அந்த கோர்ஸு, அந்த ப கல்லூரி படிப்பை முடிக்கிற அந்த ஆண்டு வரைக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்ருக்குறாங்க. அது இப்போ எல்லாருக்குமே வந்துட்டுருக்கு. அதே போல் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை கொடுக்கறதுக்கான அந்த திட்டத்தை தான் வந்து தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டம் சொல்லுவோம். இப்போ செயல்படுத்துறதுக்கான அந்த ஆணையை தான் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இது அந்த அரசாணை. இந்த யாருக்கு இது பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ப்ளஸ் டூவில் அந்த அதை ப்ளஸ் டூன்னு கிடையாது, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அந்த மாணவர் பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளிகளில் படிச்சிருக்கணும், அல்லது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். மெயினாக எலிஜிபிள் யாருன்னு கேட்டிங்கனாக்கா, சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும், அதில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எலிஜிபிள். அது இல்லாமல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் எய்டட் ஸ்கூலில் தமிழ் வழியில் படித்த மாணவர்கள் மட்டும் இல்லை எலிஜிபிள். சரிங்களா? ஸோ அப்போ இந்த ரெண்டு வகையான மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. இவங்க தான் இதில் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்காக மொத்தம் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி, ஸோ முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி வந்து இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க, ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த திட்டத்தை மேற்கொள்வதற்கான மொத்த இதர செலவினம் வந்து ஒரு ஏழு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம், மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒரு கோடி வந்து இது ம ஒதுக்கியிருக்காங்க இந்த திட்டத்துக்கு.
இந்த திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து முதல்ல இப்போ ஃபஸ்ட் இயர் வந்து எந்த காலேஜில் படிக்கிறீங்களோ அந்த காலேஜ் மூலமாக ஆன்லைனில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். அந்த காலேஜில் உமிஸ் அப்படி நீங்கள் எப்படி ஸ்கூலில் எமிஸ் அப்படின்னு சொல்கிறோமோ காலேஜில் உமிஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? யூஎம்ஐஎஸ் அந்த உமிஸ் போர்ட்டல் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ட்ரி பண்ணணும். அது அந்தந்த காலேஜ் மூலமாக பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ உயர்கல்வியில் ஏதாவது ஒரு காலேஜில் சேர்ந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்கள் காலேஜ்லேயே இந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. இந்த தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ <clears throat> முதல் கட்டமாக அந்த கல்லூரியில் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்ற வந்து ஒரு தகவலை சேகரிப்பாங்க. இதில் எலிஜிபிள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா எலிஜிபிள், அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அதாவது அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து தமிழ் வழியில் படித்தவங்க மட்டும் எலிஜிபிள். இந்த ரெண்டு வகையான மாணவர்கள் மட்டும் எலிஜிபிள். இங்கிலீஷ் மீடியம் படித்த, அதாவது ப்ரைவேட் ஸ்கூல்லையோ அல்ல கவர்மெண்ட் எய்டட்லேயோ இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க யாருமே எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே வந்து மாணவிகளுக்கு இருக்கக்கூடிய திட்டம் தான். இதில் மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புதுமை பெண் அப்படின்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த கேர்ள்ஸுக்கு மட்டும் லாஸ்ட் இயர்ஸாக வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இந்த ஆண்டுலேருந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் தமிழ் வழியில் படித்த அந்த கேர்ள்ஸ் ஸ்கூலும் கேர்ள்ஸுக்கான அந்த லிஸ்ட்டும் கலெக்ட் பண்ண சொல்லி அவங்களுக்கும் வழங்குறதா இருக்காங்க. அதே ஸ்கீம் தான் இப்போ பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வருது. ஸோ இந்த கல்வியாண்டு கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஒரு கோடி ரூபா வந்து நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு குழு மாதிரி போட்டிருக்காங்க. அப்போ எல்லா கல்லூரியிலுமே வந்து ஒரு குழு போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த கல்லூரியில் சேர்ந்துருக்கீங்களோ அங்கே வந்து அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணுவாங்க. டேட்டா கலெக்ட் பண்ணி இந்த மாதத்துக்குள்ளே அந்த பணியை முடித்து இந்த மாதத்துக்கான தொகையை அடுத்த மாதத்துலேருந்து கண்டினியூவாக வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான ஒரு அரசாணை தான் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதை இருபத்தி மூணாந்தேதி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில் வரும். ஒரு ஒரு மாணவருக்கும் அந்த உதவித்தொகை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அக்கௌண்ட்டில் தான் வரும். ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க. தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு போட்டு ஒரு ஏடிஎம் கார்டு கொடுத்துருவாங்க. அந்த கார்டு மூலம் தான் எடுக்கிற மாதிரி வந்து அதை ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ மெயினாக நீங்கள் பண்ண வேண்டிய என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் உயர்கல்வி சேர்ந்த ஒவ்வொரு மாணவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில், எனி தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் உங்கள் பேரில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்க. ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் நேஷ்னலைஸ்டு வங்கியில் எந்த பேங்க்கில் வேணாலும் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கக்கூடாது. உங்கள் பேரில் மட்டும்தான் அந்த அக்கௌண்ட் இருக்கணும். அந்த அக்கௌண்ட்டுக்கு ஒரு வேலிட் ஆதார், நீங்கள் உங்கள் ஆதாரை லிங்க் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பரை லிங்க் பண்ணிங்க. ஆதார், பேங்க் பாஸ்புக்கு, உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர் எல்லாம் லிங்க் ஆகிடும் கரெக்டாக, சரிங்களா? ஆதாரில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோமோ அதுதான் பேங்க் பாஸ் பேங்க்லேயும் கொடுக்கணும். பேங்க் அக்கௌண்ட்லேயும் அந்த பேங்க் அக்கௌண்ட் கூட ஆதார் லிங்க் ஆகிருக்கணும். ஸோ இந்த டீட்டெயிலாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிங்க. இதெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உமிஸ் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அந்த உமிஸ்ன்ற போர்ட்டல் மூலமாக உங்கள் கல்லூரியிலேயே உங்கள் தகவல்களை வாங்கி யார் யாரெல்லாம் இப்போ ஃபஸ்ட் இயர் சேர்ந்துறீங்களோ அல்ல ஏற்கனவே செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிச்சிருக்கீங்களோ அந்த மாணவர்களும் எலிஜிபிள் தான். ஸோ அவங்க மாணவர்களேருந்து தகவல்களை வாங்கி அந்த உமிஸ் டேட்டாவில் என்ட்ரி பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. Already second year student third year ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உமிஸ் டேட்டா என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் உமிஸ் டேட்டாவில் என்ட்ரி பண்ணணும். ஸோ அதை மூலமாக வெரிஃபை பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி உங்களுக்கு மாதம் மாதம் வந்து அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபா போடுவாங்க. அதுக்கான ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் அந்த தமிழ் புதல்வன் திட்டம்.
இந்த திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து கேர்ள்ஸ் இருக்கிறதால பாய்ஸுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் முதலே நடைமுறைப்படுத்த சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதை உடனுக்குடன் உங்கள் காலேஜில் கேட்குற தகவலை நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்து அந்த திட்டத்தில் சீக்கிரம் வந்து விண்ணப்பிச்சிருங்க. கண்டினியூஸாக உங்களுக்கு நீங்கள் டிகிரி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் மூணு வருஷம் டியூரேஷன் அப்படின்னாக்கா அந்த மூணு வருஷமும் உங்களுக்கு வரும். நாலு வருஷம் டியூரேஷன் கோர்ஸாக இருந்தால் அதுக்கு வரும். சப்போஸ் இப்போ ஒன் இயர் கோர்ஸ் டியூரேஷன் இருக்குது, டிப்ளமோ கோர்ஸ் நிறையா உயர்கல்வியில், அதில் டூ இயர்ஸ் டியூரேஷன் இருக்குது, அவங்க எல்லாருக்குமே உண்டு. இது யாருக்கு எலிஜிபிள் அப்படின்னாக்கா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான், யூஜி போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான். பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது எலிஜிபிள் கிடையாது, only for U G students. So யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிளாக இருக்கீங்களோ நீங்கள் தேவையான தகவலை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. உங்கள் காலேஜ் மூலமாக சீக்கிரம் விண்ணப்பிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.